Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அன்பில் ஏமாற்றம், நம்பிக்கை, துரோகம், பாசத்தில் வேஷம் என அனைத்தையும் சந்தித்து விட்டு தவித்து கொண்டிருக்கின்றாய். உண்மையான அன்பிற்கு பலனே இல்லையா என்று என்னை நோக்கி கேட்கிறாய். உண்மையான பாசத்திற்காக ஏங்கி தவிக்கிறாய். அது உனக்கு கிடைக்காமல் போகும் பொழுதும், நீ உதாசீனப்படுத்தும் பொழுதும் நீ அடையும் துன்பத்தை காண சகிக்கவில்லை என் குழந்தையே. இப்பொழுது நான் கூறுவதை சற்று கவனமாகவும் பொறுமையுடனும் கேள். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை. யாருமே யாருக்கும் நிரந்தரமில்லை. பெற்ற தாய் தந்தை, மனைவி, கணவர், குழந்தைகள் குறிப்பிட்ட எல்லை வரை மட்டுமே அவர்கள் எல்லோரும் வருவார்கள். ஆனால் உன்னிடம் நிரந்தரமாக வரப்போவது உன்னுடைய சத்குரு நான் மட்டுமே. அதை நீ புரிந்து கொண்டால் இன்பத்தையும் துன்பத்தையும் சரியாக பார்க்கும் மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்வாய். உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிய நான் இருக்கின்றேன். எனது அன்பு மட்டும்தான் உதாசீனப்படுத்தாது. அன்பு உன் மனதை திடமாக வைத்துக்கொள். உன்னை ஏமாற்றியவர்கள் பின்னாலும், உன் அன்பை கசக்கி எறிந்தவர்கள் பின்னாலும், உன்னை வேண்டாம் என்று உதறி சென்றவர்கள் பின்னாலும் நீ தேடி ஓடிக்கொண்டே இரு. அப்படி நீ இருக்கையில் உன் வாழ்வை நீ எப்பொழுது வாழப்போகிறாய்? என் வார்த்தைகளை நீ மதிப்பாயானால் இன்று முதல், இந்த நொடி முதல் உன்னை தவித்தவர்களை நீ தவித்துவிடு. உன் வாழ்க்கையை, உன் வாழ்க்கை தரத்தையும் உன் வாழ்வு வாழ்வாதாரத்தையும் உயர்த்தி கொள்ள உன் சொந்த காலில் நிற்க நீ முயற்சி செய். உன்னை தவிர்த்தவர்கள் முன்னால் நீ தங்கமாக ஜொலிக்க வேண்டும். உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னால் கொடியாய் நீ உயர்ந்து நிற்க வேண்டும். உன் அருமையும் பெருமையும் அவர்களுக்கு உரைக்கும்படி நீ அவர்கள் முன்னால் உயர்ந்து நிற்க வேண்டும். உன்னை இழந்ததற்காக அவர்கள் வருந்திக் கொண்டு உன் வாசலில் உனக்காக காத்திருக்க வேண்டும். சாயின் பிள்ளையான நீ எவரையும் தேடி எவர் பின்னாலும் ஓடாதே. அனைவரையும் உன் பின்னால் ஓடி வரச் செய். உன்னை மதித்து உன் அன்பை உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே அன்பு செய்.
உன்னை உதாசீனப்படுத்தி உன் மனதை உடைத்தெறிந்தவர்களை நீ உதறிவிடு. நீ வாழ்க்கையில் உயர உயர நீ வேண்டும் என்று தவித்தவர்கள் எல்லாம் நீதான் வேண்டும் என்று தவித்து நிற்பார்கள். எனது இந்த வார்த்தைகளை கடைபிடித்து கண்களை துடைத்து கொண்டு உன் வாழ்வில் முன்னேறு. அதுதான் சாயின் பிள்ளைக்கு பெருமை. எனது இந்த வார்த்தைகளை இன்று முதல் கடைப்பிடி. உன் வாழ்க்கையை முன்னேற்றும் வழியை இன்று முதல் துவங்கு. உன்னை வேண்டாம் என்று உதாசீன சென்றவர்களை உன்னை வேண்டும் என்று வரச் செய்வது எனது பொறுப்பு. எனது வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நான் அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி.